Hi, hello, வணக்கம். உங்களை சந்திப்பில் மிக சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் வசனம் உபாகமம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மோசே சொல்லுகிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, ஓரேபில் உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? ஓரேபிலே கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இப்பொழுது வானத்து நட்சத்திரங்களை போல திரளாயிருக்கிறீர்கள். இன்னும் ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆயிரம் மடங்கு அதிகரித்து உங்களை ஆசீர் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு எல்லா விதத்திலும் எதிலும் தடை இல்லை, எல்லா விதத்திலும் ஆயிரம் மடங்கு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு பெருக பண்ணி கர்த்தர் வைப்பார். போதுமா? போதுமா இந்த சந்தோஷம்? நான் சந்தோஷமாக வந்தேன், சந்தோஷமாக சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு இப்பொழுது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்திருப்பார். அந்த வசனம் எவ்வளவு நமக்கு ஆயிரம் மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது அல்லவா? ஆயிரம் மடங்கு யார் நம்மை ஆசீர்வதிப்பார்கள் கர்த்தரை தவிர அல்லவா? பெருக பண்ணி உங்களை நட்சத்திரம் போல ஜொலிக்க செய்ய போகிறார். நீங்கள் திரளாயிருக்கிறீர்கள், நட்சத்திரத்தை போல திரளாயிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஆயிரம் மடங்கு எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு, பொருளாதாரம் ஆசீர்வாத ஆசீர்வாதத்தில் மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் ஆயிரம் மடங்கு நீங்கள் பெருக வேண்டும். இப்பொழுது இருக்கிற ஜனங்கள் வெறும் பொருளாதார ஆசீர்வாதம் கேட்கிறார்கள். த ப்ரீச்சிங் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி. இன்றைக்கு வசனம் அப்படி வந்தது. நான் அந்த ப்ராஸ்பரிட்டி, அதாவது வளர்ச்சிக்காக நான் ஜெபிப்பதில்லை, எல்லாவற்றையும் சொல்லுகிறேன். சில சமயம் கர்த்தர் சபிக்கிறது போல சில வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அதற்கு நாம ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்றைக்கு அவர் கொடுத்த நான் அதை மாற்றி சில சமயம் நான் வேறு வசனத்தை கேட்பேன் கர்த்தரிடம். இன்றைக்கு உங்களுக்கு மோசே சொன்னது போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், பெருக பண்ணினார் என்று சொல்லுகிறார். Is that means is already done. உங்களுக்கு செய்து விட்டார். இல்ல இப்போ எதிர்காலத்துல செய்ய போறதில்ல, நிகழ்காலத்துல செய்வதில்ல, பெருக பண்ணினார் அப்படின்ற வசனம் வந்துடுச்சு. ஒரே பிள்ளை பெருக பண்ணினார். இப்பொழுது கா இப்பொழுது இருப்பதை காட்டிலும் ஆயிரம், அடுத்த வசனம் சொல்கிறது, ஆயிரம் மடங்கு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று. நன்றி, வணக்கம், ஆமேன் சொல்லி இந்த வாக்கு வாக்குத்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாக்குத்தத்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஒவ்வொரு நாளும்.